குலசாமியை மதிக்கலை, குலசாமி சொல்றதை கேட்கல அப்படின்னா என்ன நடக்கும்? நம்ம சாமிங்கிறது நமக்காக ஒவ்வொரு நொடியும் பார்த்து பார்த்து பாதுகாப்பா பாதுகாவலனா இருக்கிற அந்த குலசாமி நாம மதிக்கலை அப்படின்னா எது மாதிரியான விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, இந்த குலதெய்வ தோஷம், அதே சமயம் இந்த குலதெய்வ கோவக்குறியெல்லாம் எப்ப உருவாகுது அப்படின்னா இது போன்ற சூழ்நிலைகள் தான் உருவாகும். நம்ம சாமியை யாரும் குறை சொல்லிட முடியாங்க. நீ என்னப்பா என் சாமி என்னைய காக்கவே வரல, இது சாமியா இல்லை கல்லா அப்படின்லாம் ஒரு சில பேர் கோபத்துல கொந்தளிச்சு பேசுவாங்க. அப்படியெல்லாம் குறை சொல்ல முடியாது, மனுஷன் குறை சொல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னா தவறு இழைக்கிறது மனுஷனா தான் இருப்பாங்க. அது எது மாதிரியான சூழ்நிலைகள்ல இது போன்று தெய்வத்தை மதிக்காம இருப்போம், அந்த தெய்வம் மதிக்கல அப்படின்னா எது மாதிரியான விளைவுகளை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத அறிவு நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலசாமிய ஏன் மதிக்க மாட்டோம் அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆசாபாசங்கள், நம்மளுடைய அப்படி தன்னலத்தோட இருக்கிற ஒரு சில ஆசாபாசங்கள் தான் அதுக்கு முதன்மையான காரணமா இருக்கும். எனக்கு ஒரு ஆபத்து, என் சாமி தடுக்குது, முன்னக்கூடியே சொல்லுது, எப்பா நீ இந்த குடிக்காத, எப்பா நீ இந்த வழியில இந்த தவறான வழியில நீ போகாத, இந்த இது மாதிரியான இந்த புகை பழக்கங்கள்ல, மது மாதுகள்ல, தீய வினைகள்ல இது போன்று இதை நீ செய்யாத அப்படின்னு அந்த சாமி தடுக்குது. ஆனா நாம என்ன பண்ணுவோம்? சாமி நமக்கு சொன்னாலும், சாமி நமக்கு எத்தனையோ எப்படி கனவுகள் மூலமாகவும் அசரீதி மூலமாகவும் ஒரு சில அருள்வாக்கு மூலமாகவும் சொன்னாலும் அதை மீறி அந்த செயலை செய்வோம். அதுக்கு காரணம் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆசாபாசங்கள். அப்ப அந்த இடத்துல அதை நாம மீறி செய்யும் போது சாமி முடிஞ்ச அளவு தடுக்கும், இல்லைன்னா என்ன பண்ணும், விட்டுரும். முடிஞ்ச அளவு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணோம். ஆனா நம்ம அதை ஆனா தெரியும் நாம் அந்த தவறு செய்யறோம்னு நமக்கு புரியும். ஆனா இருந்தாலும் அந்த சாமி காட்டி கொடுக்கறத மீறி, பாதுகாக்கிறத மீறி அந்த கவசத்தை உடைச்சு நாம செய்ய வேண்டியதை நாம செஞ்சிருவோம். அப்ப அந்த இடத்துல நம்ம சாமியை நம்ம குறை சொல்ல முடியுமா? குலசாமி என்னை பாதுகாக்கவே இல்லைன்னு நான் குறை சொல்ல முடியுமா? முடியாது. சரிங்க, வேற என்ன அப்படின்னா எனக்கு ஒரு சில ஆபத்துகள் என்னை நோக்கி வருது. அது எதுவாக இருக்கலாம், ஒரு பில்லியாக இருக்கலாம், சூனியமாக இருக்கலாம், செய்வினையாக இருக்கலாம், ஏவலாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இந்த உயிருக்கு ஆபத்தா இருக்கலாம். இது போன்ற ஒரு சில ஆபத்துகளை முன்னக்கூடியே அந்த சாமி காட்டும். ஏன் காட்டுது? சாமியால என்ன செய்ய முடியுங்க? இந்த மாதிரி அப்படி நம்மளை பக்குவப்படுத்தும், நம்மளை காத்து நிற்கும். நாம சரியா இருந்து நம்மளை மீறி ஏதாவது ஒரு செயல் நம்மளை அடிக்க வருதுன்னா அப்ப அந்த சாமி நின்று அதை சரி பண்ணிடும். ஆனா நாம சரியா இல்லை அப்படின்னா முடிஞ்சளவு அந்த சாமி முயற்சி பண்ணுவான். ஆனா என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் அதை காட்டி கொடுக்கும். ஆனா நாம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அதை புரிஞ்சுக்க மாட்டோம். என்னத்தையோ தெரியுது தெரியட்டும், என்ன நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா அந்த சாமி நமக்கு காட்டி கொடுக்கறத தட்டி கழிச்சுட்டு போயிடுவோம். அப்ப அந்த நம்மை தேடி வரும் ஆபத்துக்கு, அந்த விளைவுக்கு நாம ஆளாக்கப்படுவோம். சரிங்க, இது ரெண்டு. வேற என்ன சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, முதல்ல குலசாமிய கும்பல இருக்க எல்லா மக்களும் மதிக்கணுங்க, மதிக்கணும். சாமி இருக்கு இல்லை ரெண்டாவது பட்சம், தெய்வத்தை அந்த எல்லைய இருக்கு அப்படின்னு முழுமையா நம்பணும். அப்படி நம்புற பெருமக்களுக்கு தான் அந்த தெய்வம் நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கும். எல்லாத்துக்கெல்லாம் காட்டி கொடுத்துறாது, பாதுகாக்கும். ஆனா அந்த நம்புற பெருமக்களுக்கு தன்னுடைய உருவத்தை, தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய செயலை எல்லாத்தையும் நம்புற பெருமக்களுக்கு சாமி காட்டி கொடுக்கும். சரிங்க, வேற எப்பெல்லாம் நம்ம சாமியை நாம் மதிக்க மாட்டோம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்துக்கு சக்தி வாய்ந்த துடியா அந்த தெய்வத்தோட ஆயுதங்கள் இருக்கும், ஆபரணங்கள் இருக்கும், அந்த ஆடைகள் இருக்கும், அந்த ஆலயங்கள் இருக்கும், திருவுருவ சிலைகள் இருக்கும். அந்த சக்தியை புரிஞ்சுக்காம, அந்த தெய்வத்தோட வலிமையை தெரிஞ்சுக்காம நான் என்ன பண்ணுவோம், உதாசீனப்படுத்திடுவோம். என்ன பண்ணுவோம், நான் தான் அப்படிங்கிற அந்த தெய்வ சக்திக்கு கீழே நாம அடங்கி நிக்காம மனுஷனா நாம மீறி தெய்வமாக உருவெடுத்து சக்தி வாய்ந்து இருக்கிற அந்த தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாம உதாசீனப்படுத்திடுவோம். அப்ப அந்த இடத்துல அந்த சாமிக்கு வந்த சாமி, வரப்போற சாமி, வராத சாமிக்கு கூட நாம மரியாதை செய்யலன்னு தானே அர்த்தம். அப்ப அந்த மண் இருக்குல்ல, அந்த குலதெய்வ மண்ணுக்கு இருக்குங்க சக்தி, அவ்வளவு துடியான சக்தி அந்த மண்ணுக்கு இருக்கும். ஒரு துளி மண்ணு கடுகு போல இருக்கிற அந்த மண்ணுக்கு இருக்கும் அவ்வளவு சக்தி. அதே சமயம் அந்த தெய்வம் இருக்கிற எல்லைய, அந்த ஆயுதத்தை, அந்த ஆலயத்தை, அந்த ஆபரணத்தை, அந்த திருவுருவ சிலைகள்ல எவ்வளவு சக்தி இருக்கும், அதை நாம புரிஞ்சுக்க மாட்டோம். சரிங்க, வேற எப்ப குலசாமியை நாம மதிக்க மாட்டோம், அதனால நமக்கு என்ன விளைவுகள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த எல்லையில சாமி இருக்கப்பா, உண்மையா இருக்கு, எல்லா மக்களையும் காத்து நிக்குது, நல்லா சத்திய வாக்கோட முன்னோர்கள் கட்டி காத்த அந்த நீதியா நேர்மையா உண்மையான தெய்வம் அந்த இடத்துல இருக்குங்கிறத மறந்து நம்ம இஷ்டத்துக்கு ஒரு செயலை அந்த எல்லையில செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஏன்? எனக்கு தனி மனித, எனக்கு ஒரு சில எண்ணங்கள், ஒரு சில ஆசை, பேராசைகள், அதெல்லாம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, தெய்வம் இருக்குங்கிறத மறந்து, மக்கள் இருக்காங்கிறத மறந்து, என்னுடைய சுயநலமாக தன்னலமாக நான் பாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அந்த செயல் அந்த எல்லைக்கு, அந்த மக்களுக்கு, அந்த தெய்வத்துக்கு ஆகாத செயலா இருக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த சாமிக்கு நாம மரியாதை செய்ய தவறிடுவோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த சாமி கண்டிப்பா ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது சாமியே இல்லை அப்படின்ட்டு போயிட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா சாமி இருக்கிற சாமிய வணங்காம இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த இருக்கிற தெய்வத்தை நாம அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அந்த தெய்வ நம்பிக்கையை சீர்குலைக்கிறது அப்படிங்கிற ஒரு சில முயற்சியில நாம ஈடுபட்டோம் அப்படின்னா அந்த சக்தி திருப்பி பார்க்கும்ல, திருப்பி கொடுக்கும்ல. அப்ப அந்த நாம செய்த செயலுக்கு ஏற்ப நமக்கு பலாபலன் கிடைக்கும்ல. சரிங்க, வேற எப்ப குலசாமியை நாம மதிக்க மாட்டோம்? சாமி வருது, சாமியை பரிபூரணமா அழைக்கிறாங்க. சாமி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வரணும். மனுஷனை மீறி சாமி அந்த இடத்துல நம்ம விட்டு நம்ம மேல நிக்கணும். அப்பதான் அந்த தெய்வத்துக்கு உரிய ஆயுதங்கள் எடுக்க முடியும், அந்த தெய்வத்தால அருள் வாக்கு சொல்ல முடியும், அந்த தெய்வத்தால அந்த எல்லையில இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ண முடியும், அங்க வந்த மக்களுக்கு அருட்பார்வையை கொடுத்து எல்லாத்தையும் பாதுகாக்க முடியும். ஆனா அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, வந்த சாமியை முழுமையா உணராம, மேல வர்ற தெய்வத்தை முழுமையா புரியாம, தன்னுடைய தனிப்பட்ட இஷ்டங்களுக்கு ஏற்ப சாமி நம்மளை வழி நடத்தாம சாமியை நாம வழி நடத்துற மாதிரி ஒரு சில செயல்கள், அந்த மனிதன் வந்து தெய்வ சக்திக்கு மீறி ஒரு சில செயல் நடக்கும். அந்த இடத்துல அந்த சாமி அந்த இடத்துல நிராகரிக்கப்படும், அவமானப்படுத்தப்படும், மரியாதை இழக்கப்படும். அது போன்ற செயல்கள்லாம் செய்யக்கூடாது. சரிங்க, வேற எப்ப ஒரு சாமி ஆடி இருக்காங்கப்பா, அந்த சாமி ஆடியை மதிக்கணும்ல. உண்மையா சாமி வருது நம்புறேன், என் மனசாட்சி சொல்லுது, அப்ப ஏன் நான் அந்த சாமி ஆடியை மதிக்கணும்ல. நீ என்னம்மா நீ சொல்றதை நான் மதிக்கணுமா? நீ என்னையா நீ சொல்றதை நான் மதிக்கணுமா? ஓ மேல வர்றது சாமியா இல்ல ஓ மேல வர்றது சாமியா அப்படின்னு உண்மையான தெய்வம் தொட்ட அந்த சாமியாடி தேகத்தை, அந்த மனதை கஷ்டப்படுத்துறாங்கல்ல, அந்த சாமியாடிய சங்கடப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, மரியாதை கொடுக்காம அவமரியாதை செய்யறது அந்த சாமிக்கு செய்யறதுக்கு சமம். அந்த இடத்துல இது போன்ற தவறுகள் நடக்கும். சரி, வேற எப்ப நாம நம்மளுடைய குலதெய்வத்தை மதிக்க மாட்டோம் அப்படின்னா, சாமி எதுவுமே கேட்காது, சாமி எதுவுமே கேட்காது, என் பிள்ளைங்க நீங்க நல்லா இருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிலையில தான் ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் நிற்கும். ஆனா அந்த தெய்வத்துக்கு வழியறிஞ்சு, அந்த தெய்வம் குணமறிஞ்சு நிலையறிஞ்சு ஒரு சில தெய்வத்தை, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் வருவாங்க. சாமி கேட்காதப்பா, வாய் விட்டு கேட்காத, எனக்கு பசிக்குதுன்னா நான் கேட்பனா? எனக்கு வழின்னா நான் வெளியே சொல்ல மாட்டேனப்பா, என் பிள்ளைகிட்ட நான் என் வழியை சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன். ஏன்னா என் பிள்ளை கஷ்டப்படும். அது மாதிரி தானேப்பா நம்ம சாமி. அப்ப அந்த சாமிக்கு நாம செய்யணும், வாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து செய்வோம்னு போகிற அந்த சத்தியமான பெருமக்களை உள்ள நுழைஞ்சு உழப்பி, இல்ல அதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சூழ்ச்சிகளை, ஒரு சில எதிர்வினையாற்றி அந்த தெய்வத்துக்கு சேர வேண்டியதை சேராம தடுக்கிறது அந்த இடத்துல அந்த மக்கள் அந்த சாமிக்கு சரியா மரியாதை செய்யாததுக்கு தான் சமம். சாமி கேட்கல, ஆனா உண்மையான மக்கள் அந்த இடத்துல காயப்படுதுகள்ல, அதுக்கு கொண்ட அந்த எண்ணம் அந்த இடத்துல மகிழ்ச்சியா எதையுமே எதிர்பார்க்காம கொண்ட அந்த மக்க அந்த இடத்துல இது போன்ற ஒரு சிலரால் அவர்கள் காயப்படுறாங்க. அது அந்த சாமி பொறுக்காது, அந்த சாமி கோவம் வரும். அப்ப அதனுடைய பார்வையை காட்டும், கோவக்குரிய காட்டும். சரிங்க, வேற எப்ப சாமியை குலதெய்வத்தை நாம மதிக்க மாட்டோம்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சின்ன பச்சை குழந்தையாக இருந்தாலும், பெரிய முதிர்ந்த பெரிய மனுஷியாக இருந்தாலும், மனுஷனா இருந்தாலும், சாமின்னு வந்தா அந்த சக்தியை சரிசமமா தாங்க பார்க்கணும். சிறு தெய்வம் பெரு தெய்வம் இதென்னையா உனக்கு என்னையா, நீ என்னையா அந்த சாமி, நீ தான் பெரிய சாமியா, உனக்கு மேல எனக்கும் கீழே அப்படின்னு நாம பார்க்க கூடாது. எல்லா தெய்வம் அந்த சக்தியை எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளுடைய இதயத்தை நாம எப்படி பாதுகாப்போம், அதாவது அந்த தாய் அந்த கருவறையில அந்த இருக்கிற அந்த உயிர் எப்படி அந்த இடத்துல பாதுகாக்கப்படுது, அது மாதிரி அந்த எல்லையில இருக்க இறை சக்தி அந்த குலமக்களால் பாதுகாக்கப்படணும். அப்படி பாதுகாக்கப்படாத அப்ப அந்த எல்லையே அந்த இடத்துல அவமதித்ததுக்கு, மரியாதை செய்யாததுக்கு சமம். சரிங்க, வேற எப்ப நாம வணங்குற குலசாமியை மதிக்க மாட்டோம் அப்படின்னா, நமக்கு எப்படி கெட்டது நடக்கும்போது சாமியை தேடி தேடி ஓடுவோம், சாமியை பார்ப்போம், வணங்குவோம், பொங்கலை வைப்போம், சாமிக்கு தேவையானதை அதை செய்வோம், நிலமாலை போடுவோம், முடிஞ்சதை செய்வோம், என்ன எல்லாம் செய்வோம். ஆனா நாம நல்லா இருக்கும்போது சாமியை மறந்துடுவோம். எப்போது நமக்கு ஆபத்தும் மனக்குறைகளும் கஷ்டங்களும் வருதோ அப்பதான் அந்த சாமியை தேடி போவோம். மற்ற நேரங்களில் நான் நல்லா இருக்கேங்கிற பட்சத்துல அந்த சாமியை தேடி நான் போக மாட்டேன். ஏன்? எனக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிருச்சு. அப்ப அது போன்ற நிலையில ஒரு சில தெய்வங்கள், நீ இந்த நிலையில வந்த, நீ இந்த நிலையில இருக்க, நீ என்னை மறந்துட்டேடா அப்படின்னு அந்த சாமி உரிமையோட கேட்கும், அந்த சாமியாடி மூலமாவும் கேட்கும். அது போன்ற தவறுகளும் செயல்களும் மரியாதை செய்யாததுக்கு சமம்னு சொல்ல வரேன். இந்த பதிவுல எதுக்கு நான் எத்தனை சொல்றேன் அப்படின்னா, யாரெல்லாம் குலதெய்வம் இருக்கோ அவர்கள் எல்லாம் அந்த குலதெய்வத்துக்கு எவ்வளவு பெரிய கோடான கோடீஸ்வரனா இருந்தாலும், லட்சாத லட்சாதிபதியா இருந்தாலும், பெரிய சக்தி மனித ஆற்றல் வச்சிருந்தாலும், அந்த தெய்வம் அந்த எல்லையில ஒரு சின்ன விளக்கு எரியுது, ஒரு சின்ன குத்து கல் இருக்கு, ஒரு சின்ன அருவா இருக்கு அப்படின்னா அதுக்கு கீழே மண்டி போட்டு அந்த தெய்வத்துக்கு திருப்பணி செய்யறதான் அந்த மக்களைத்தான் சாமி விரும்பும். அது மாதிரிதான் எல்லாரும் இருக்கணும். ஆசை பேராசைகளை, ஆங்காரங்களை, அகம்பாவங்களை, ஆணவங்களை தவிர்த்து தெய்வ சக்தியை முழுமையா உணர்ந்து நாளும் மரியாதை செய்யணும், எல்லா மக்களும் மரியாதை செய்யணும். அப்பத்தான் அந்த குலதெய்வம் நமக்கு நல்லதை கொடுக்கும். நமக்கு தேவையான அத்தியாவசிய தேவை என்ன? உடல் ஆரோக்கியம். அத்தியாவசிய தேவை என்ன? மன மகிழ்ச்சி. இதை முழுமையா கொடுக்கணுமா? குலசாமியோட அனுகிரகம் முழுமையா நமக்கு இருந்தா தான் இது கிடைக்கும். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.